ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நார்மல் வீடியோ மாதிரி இல்லாமல் ஒரு சின்ன வித்தியாசமான வீடியோவாக இருக்கும். என்னென்னா என்னோடய லைஃபோட அப்டேட்ஸை வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நார்மலாக குக்கிங் மட்டும்தான் காட்டிகிட்டு இருந்தேன். பட் என்னோடய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. அது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அப்படியே வந்து vlog-ஓட சேர்த்து இந்த வீடியோவும் பாருங்கள். ஸோ வந்து என்னோடய டே வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 9:30 கிட்ட தான். என்ன டே ஸ்டார்டிங் வந்து நைட்டுன்னு கேட்காதீங்க. ஏன்னா வந்துட்டு நான் நைட்டே வந்து அடுத்த நாள் தேவையானதெல்லாம் கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணி வச்சாதான் எனக்கு அடுத்த நாள் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து சாம்பார் வைக்கிற ஐடியா. ஸோ அதனால் வந்து பருப்பு, தக்காளி இது எல்லாத்தையுமே எடுத்து குக்கரில் வந்து வச்சுட்டேன். அதே மாதிரி சாப்பாட்டுக்கு தேவையான அரிசியும் எடுத்து ஒரு நல்ல காஞ்ச பாத்திரமாக போட்டு மூடி வச்சுட்டேன். ஸோ இதெல்லாமே ஒரு ஒர்க்காக நீங்கள் வந்து கேட்கலாம். பட் அடுத்த நாள் காலையில் எனக்கு இருக்கிற பரபரப்புக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டேன். அதே மாதிரி நாளைக்கு வந்து பொரியலுக்கு பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பண்ணுறது ஐடியா. ஸோ அது வந்து கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும் இல்லையா, அதனால் அதையும் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. சாம்பாருக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே முருங்கைக்காய் பறிச்சுட்டு வந்து சமைக்க வேண்டியது தான். ஸோ கிச்சன் ஒர்க் ஃபுல்லும் க்ளீன் பண்ணி லைட் ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நாளைக்கு எனக்கும் கனிஷ்க்கும் தேவையான ட்ரெஸ்ஸையும் வந்து எடுத்து அப்படியே வச்சுட்டேன். ஸோ நாளைக்கு வந்து தலைக்கு குளிக்கிற பிளான் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நைட்டு லைட்டாக வந்து எண்ணெய் தடவிட்டோம்னா காலையில் வந்து தலைக்கு குளிக்கும்போது உங்களுக்கு ஹேர் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி எண்ணெயும் தடவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10:45 11 ஆகிடும் நான் வந்து போய் படுக்கிறதுக்கு. ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து நைட்டு போய் தூங்க போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் டே வந்துட்டு மார்னிங் வந்து இந்த வீடியோ வந்து அப்படியே கண்டினியூ ஆகுது. ஸோ காலையில் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் குளிர்காலம்ன்றனால நான் வந்து ஒரு 7 மணிக்கிட்ட தான் எந்திரிக்கிறேன். அதுக்கு முன்னாடி எந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதனால தான் வந்து நான் நைட்டு வந்து ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணி வச்சதே. நம்ம எடுத்து வச்சதையெல்லாம் டக்குன்னு வாஷ் பண்ணி அப்படி அப்படியே வந்து குக்கரில் போட்டு விட்டுட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஸோ காலையில் முருங்கைக்காயும் அப்படியே கீழே இறங்கி வரும்போதே பறிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ இப்போல்லாம் வந்து கொஞ்சம் ஈ வந்து வருது முருங்கைக்காய்க்கு. ஸோ அதனால் வந்து அதிகமாக முருங்கைக்காய் வந்து நான் பறிக்கிறதில்ல. ஸோ மார்னிங் வந்து கிச்சன் வந்து லைட் ஆன் பண்ணிட்டேன். ஸோ நைட்டே எல்லாம் க்ளீன் பண்ணோம்னா காலையில் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா அவ்வளோதான், ரொம்ப மூட் அவுட் ஆயிரும். ஸோ அப்படியே வந்து குக்கரில் வச்சிடலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் நினைக்கலாம் ஏன் வந்து நான் மார்னிங்கே நைட்டே வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஜாப்க்கு வந்து போயிட்டுருக்கேன். ஸோ அந்த அப்டேட் தான் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். எனக்கு மேரேஜ் ஆகி 10 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ தான் வந்துட்டு நான் ஒரு ஃபிக்ஸடான ஒரு ஜாபில் வந்து செட்டில் ஆகிருக்கேன். ஸோ இதுவுமே வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணி தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, எனக்கு திருப்தியாக இருக்குது, போகலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் வந்தோன்னே தான் நான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்துட்டு காலையில் வந்து இப்படி தான் நான் வேலைக்கு போகிறனால சமைக்கிறனால தான் வந்து ரொம்ப அவசரமாக பரபரப்பாக சமைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே வந்து குக்கரில் போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து நான் வெளியில் வந்துட்டேன். வாசலெல்லாம் தெளித்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் வந்திருந்தது, அதுவும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஆக்சுவலி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசை, ஆடி அமாவாசை. ஸோ அதனால் நேற்றே வந்து சாணி போட முடியுது, நான் வந்துட்டு கொஞ்சம் மறந்துட்டேன். ஸோ வந்துட்டு ஆடி அமாவாசை அன்றைக்கி காலையில் போய் சாணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு மொழுகி விட்டாச்சு. அதுவும் வந்து நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். சமையலெல்லாம் முடிச்சுட்டு குளிக்கிற போது வந்து மொழுகிக்கலான்னு சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம மண்பானை வந்து வாங்கியிருந்தோம் இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி வந்து நான் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன் மண்பானையில் சமைக்கிற மாதிரி. இப்போ கொஞ்ச நாளாக வந்து யூஸ் பண்ணாமல் எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அதையும் வந்து இப்போ நான் திருப்பியும் எப்படி முதல் டைம் பழக்கமோ அதே மாதிரி பழக்கி நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிருந்தேன். ஸோ இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் மறுபடியும் வந்து சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன். பெரிய சட்டி ஒன்று இருக்குது என்கிட்ட, அது வந்து குழம்பு வைக்கிறதுக்கெலாம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி சின்ன சட்டி ஒன்று இருக்குது, ஐ மீன் வடைச்சட்டி மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்து பொரியல் கரெக்டாக இருக்கும். ஸோ ரொம்ப நாள் கழித்து யூஸ் பண்ணாலும் நம்ம பழக்கிட்டு யூஸ் பண்ணால் தான் அந்த நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லா கஞ்சியில் ஊற வச்சு அதே மாதிரி தான் பக்குவம் பண்ணி பழக்கினேன். ஸோ முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு அப்படியே சாம்பாருக்கு வந்து வேக போட்டிருந்தேன். அப்படியே பருப்பும் வந்து வெந்துருச்சு, சாப்பாடும் வந்து வச்சாச்சு. ஸோ எல்லா வேலையுமே சமையல் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்ருக்கு. அதை வந்து மண்பானையில் சமைக்கிற போது அதே பாத்திரத்தில் வச்சோம்னா உங்களுக்கு மண் வாசனை அடிக்கும். அதனால் வந்துட்டு அப்போ மட்டும் நான் இன்னொரு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுடுவேன். ஸோ நான் சொன்ன அந்த சின்ன வடைச்சட்டி சைஸில் இருக்க மண்பானை இது தான். இது வந்து பொரியல் பண்ணுறதுக்கு சூப்பராகவே இருக்கும். ஸோ கொத்தவரங்காய் வந்துட்டு நார்மலாக பொரியல் பண்ணுறத விட தக்காளி வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு கிரேவி மாதிரி இப்படி வச்சோம்னா நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு அதனால் அதையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். அப்படியே டீயும் வந்து போட்டாச்சு. ஸோ மார்னிங் சமையல் வந்து இவ்வளோ தான். மாவு தீர்ந்தனால டிஃபன் எதுவும் பண்ணல. ஸோ சாப்பாடே சாப்பிட்டுக்கலான்ட்டு. ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் போய் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட என்னோடய ஆஃபீஸ் டைமிங் பார்த்திங்கன்னா 9 to 6. So நான் வந்து கிளம்புறதுக்கு எப்படி 9:15 பண்ணிடுவேன்.
சரி, நீ வீட்டை கூட்டிகிட்டு கிளம்பலாம்.
நான் வந்து இப்போ ஆஃபீஸ் கிளம்பிட்டேன், போயிட்டுருக்கேன். கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ நான் வந்து வண்டியில் தான் போயிட்டுருக்கேன். என்ன வண்டின்னு சொல்லி இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. பக்கத்தில் தான் இருக்கும், ஒரு 5 மினிட்ஸில் போகிற மாதிரி தான் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ வந்துட்டு என்ன வண்டின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய பையனோட சைக்கிளில் தான் நான் வந்து ஆஃபீஸ் போவேன். ஸோ ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். நடந்தும் போகலாம், நடந்து போனால் 10 நிமிஷம் ஆகும். பட் சைக்கிளில் வந்து போகும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஸ்கூல் டைமில் எல்லாம் சைக்கிளே தான் போயிருக்கேன் 12th வரைக்கும். அதனால் எனக்கு பிடிக்கும். அதனால் நான் சைக்கிளே வந்து ஆஃபீஸ் போயிடுவேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி தான் நான் வாங்கும்போதே வாங்கினது கனிஷ்கா சைக்கிளை. ஸோ அப்படியே வந்து ஆஃபீஸ் போயிட்டு மத்தியானம் வரைக்கும் 1 மணி வரைக்கும் ஆஃபீஸை. ஸோ அது வரைக்கும் ஆஃபீஸில் ஒர்க் எல்லாமே வந்து நான் பார்த்துட்ருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு இன்னொரு லக்கியாக என்ன கிடச்சிதுன்னா, லன்ச் டைம் வந்து எனக்கு வீட்டுக்கு வர ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதனால் வந்து மத்தியானம் 1 to 2 வந்து நான் லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்தால் அந்த 1 மணி நேரமும் வேஸ்ட் பண்ணாமல் நிறைய வேலை செய்வேன். ஸோ மத்தியானம் சாப்பிட்ட பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிற வேலை இருந்தால் கூட அதை கூட நான் மத்தியானம் ரெடி பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா சாணி காலையில் போட்டு விட்டேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ நல்லா காஞ்சிருந்தது. லஞ்சுக்கு வந்து நான் வீட்டுக்கு வந்து சைக்கிள் நிப்பாட்டிட்டு அப்படியே வந்து லஞ்சை சாப்பிடுவேன். ரொம்ப பசியோடு தான் வருவேன். எனக்கு காலையில் நான் சாப்பிட்ட மாதிரி உங்களுக்கு காட்டியிருக்க மாட்டேன். எனக்கு டைமும் இருக்காது. கடை கடன்னு வந்துட்டு வேலை முடிச்சுட்டு குளிச்சுட்டு அப்படியே கிளம்புற மாதிரி தான் இருக்கும். ஸோ மத்தியானம் தான் நல்ல பசியோடு வந்துட்டு சாப்பிடும்போது அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். பசியோடு ஒரு சாப்பாடு சாப்பிட்ற ஃபீலே வந்து தனி தான். ஸோ சூப்பராக நிறைய காய்கறியெல்லாம் வச்சு சாப்பாடு கொஞ்சமாக தான் சாப்பிட முடியுமா? ஸோ கொஞ்சம் சாப்பாடு நிறைய காய்கறியெல்லாம் வச்சு சூப்பராக வந்து லஞ்சை வந்து சாப்பிட்ருவேன் நான். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு மிச்சம் மீதி இருக்க ஒர்க் பண்ணுறது, அப்புறம் அப்லோட் பண்ணுறது, இதெல்லாமே வந்து லஞ்ச் டைமில் தான் நான் பண்ணிப்பேன். ஆஃபீஸ் டைமில் கொஞ்சம் ஃப்ரீ டைம்லாம் இருக்கும். அந்த டைமில் வந்து எடிட் பண்ணுறது, வாய்ஸ் ஓவர் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுவேன். இப்போ சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ கரெக்டாக வந்து கிளம்பலாங்கும் போது இந்த நடக்கலை வந்துருந்தது. இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ நடக்கலையும் வந்துருந்தது. அதையும் வந்து வாங்கி ஈவினிங் வந்து வேக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு வேலை என்ன பண்ணுவேன்னு பார்த்திங்கன்னா, மத்தியானம் வரும்போது கனிஷ்க்கு வந்து ஈவினிங் வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுட்டு போவேன். சிம்பிளாக ஏதாவது பாஸ்தாவோ இல்லைன்னா சாப்பாடு இருந்தால் கொஞ்சம் தாளித்து வச்சுட்டு போவேன். இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வச்சுட்டு போவேன். ஏதோ ஒன்று. அவன் வந்து 4 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவான். அந்த டைமில் நான் இருக்க மாட்டேன். ஸோ அதனால் ஏதாவது சாப்பிட்றதுக்காக வச்சுட்டு போவேன். அவன் வந்து சாப்பிட்டுப்பான். அதே மாதிரி நான் ஈவினிங் வந்ததுக்கப்புறமும் நான் அதை சாப்பாடு இருந்தாலும் ஊட்டி விட்டுருவேன். ஏன்னா நானும் சரி கனிஷும் சரி பசி தாங்க மாட்டோம். ஸோ ஈவினிங் வந்துட்டு இப்போது நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். நான் 6 o'clock ஆகிடுச்சு. வரும்போது பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்திருந்தாங்க, கனிஷும் வந்து வந்திருந்தான். ஸோ எல்லோரும் போய் காய் வாங்கிட்டு வந்துடலாம், தேர்ஸ்டேன்றனால காய் கடைக்கு போவோம் தேர்ஸ்டே அப்படியே போய் காயெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டேன். ஒரு 6:45 ஆகிடுச்சு காயெல்லாம் வாங்கிட்டு வரதுனால. இப்போ எக்ஸாம் வேறு நடக்குது கனிஷ்க்கு, ஃபர்ஸ்ட் மீட்டம் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து கடை கடைன்னு டீ மட்டும் போட்டு கொடுத்துட்டு அப்படியே வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்க வச்சுட்ருந்தேன். அப்புறம் எல்லாம் படித்து முடிச்சுட்டு நைட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நூடுல்ஸ் பண்ணியிருந்தேன். எக் நூடுல்ஸ் தான் பண்ணியிருந்தேன். நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு அது கூட ஒரு கலக்கி கொஞ்சமாக வந்து வெள்ளரிக்காயெல்லாம் வச்சு கொடுத்தோம்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு க்ளீன் எல்லாம் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்த நாளைக்கு தேவையான ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ணிகிட்ருந்தேன். அடுத்த நாள் வந்து பால் நிறையா இருந்துச்சு. அதனால் வந்து மோர் குழம்பு பண்ணிக்கலாம்னு சொல்லி பாலை வந்து உரைய ஊற்றி வச்சுட்டு வெள்ளை பூசணிக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதையும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியும் வந்து ஊற வச்சுட்டேன். ஏன்னா அடுத்த நாளைக்கு வந்து மோர் குழம்புக்கு வந்து தேங்காய் கூட அரைக்கிறதுக்கு வந்து இது யூஸ் ஆகும். அதனால் அதை எல்லாமே ஊற வச்சுட்டேன். ஆக்சுவலி ஈவினிங் வந்து இது வேக வைக்கலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வேக வைக்கல, டைம் ஆகிடுச்சு. அதனால் வந்துட்டு அடுத்த நாள் வேக வச்சுக்கலாம், மத்தியானமே வேக வச்சுட்டு போயிட்டோம்னா ஈவினிங் வந்தோடனே சாப்பிட்டுக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்து க்ளீன் மட்டும் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அடுத்த நாள் போட்டிருக்க வேண்டிய ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு நான் வந்து தூங்க போகிறேன். ஸோ இந்த இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு 10:40 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ வாரத்தில் 6 நாளுமே பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குது. எந்திரிக்கிறது, சமைக்கிறது, ஆஃபீஸ் போகிறது, வீட்டுக்கு வர்றது, தூங்குறது, இதே தான் ரிப்பீட் ஆகிட்டுருக்கு. சினிமாவில் சொல்கிற மாதிரி தான். இதுவும் நல்லா தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம நார்மலாக வீட்டில் இருந்தால் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கேன்னு சொல்லி தான் நான் ஆஃபீஸ் வரவே ஆரம்பித்தேன்.
இந்த மாதிரி ஒரு நம்ம விஷயத்துக்கு கமிட் ஆக்கி போகிறதும் வந்து நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்த நாள் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் இது மாதிரி vlogs வந்து நிறையா வரும். வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இது நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.